வணக்கம். கரகோப்பியன் உறவுகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய சப்ஜெக்டில் வந்துட்டு சீமானுடைய புலம்பலை பற்றி தான் பேச போகிறோம். ஒரு தமிழ்நாட்டினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பாக நம்மெல்லாம் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஒரு நல்ல பெரும் தலைவராக, ஒரு இளம் தலைவராக வருவார்னு சீமானை நம்ம எதிர்பார்த்தோம். அதுக்கெல்லாம் வந்துட்டு அவர் முற்காலத்தில் என்ன செஞ்சாரோ அதனுடைய பலனை வந்துட்டு இப்போ வந்துட்டு அறுவடை செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. நமக்கு வந்து சீமானை பேசணுங்கிறது நம்மளுடைய நேரம் விரயம்னு தான் நினைக்கிறேன். இருந்தாலும் பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. ஏன்னா அவர் எல்லாத்தையும் வந்துட்டு பேசி பேசியே வந்துட்டு அவர் ஒரு இயக்கத்தை கட்டமைச்சார். அது மாதிரி நம்ம வந்துட்டு யூடியூப் சேனலை வந்துட்டு அவரை வச்சு நம்ம வந்து பேசி நம்ம பிழப்புவாதம் பண்ணி நம்ம சேனலை டெவலப் பண்ணுறதுக்காக நம்ம இன்னைக்கு அவர் கையை சீமானை பற்றி நம்ம கையில் எடுக்கலை. என்ன காரணம்னா, ஒரு காலகட்டத்தில் முற்காலத்தில் அவர் வந்துட்டு என்ன தவறுகள் செய்தாரோ அதை வந்து இப்போ அனுபவிக்கிறாரு. சம்பந்தம் இல்லாதவங்களை எல்லாம் வந்துட்டு பேச ஆரம்பிச்சாரு. இப்போ பெரியாரில் ஆரம்பிச்சு பெரியார், அண்ணா, எம்ஜிஆர், இன்னும் பேசாத தலைவர்கள், இழிவுபடுத்தாத தலைவர்களே இல்லை. அத்தனை தலைவர்களை இழிவுபடுத்தி பேசினார். காரணம் என்னன்னா, அவருக்கு வந்துட்டு அவருக்கு மட்டும்தான் நாக்கு இருக்குதுங்கிற ஒரே ஒரு காரணத்தினால நாவடக்கம் இல்லாமல் எல்லா தலைவர்களையும் கேவலப்படுத்தி A to Z கடைசியாக வந்துட்டு அவர் வந்துட்டு இப்போ பேசுறத பார்க்கும்போது ஒரு பெரிய அனுதாபத்தை தேடுறாரு. நான் என்ன தவறு செய்தேன், நான் என்ன தவறு செஞ்சேன், ஏன் என்னை வந்து நீங்கள்லாம் யூடியூப்ல இப்படியெல்லாம் பேசி என்னை வந்துட்டு டீக்ரேட் பண்ணுறீங்க, என்னுடைய வளர்ச்சியை தடுக்கிறீங்க அப்படிங்கிற லெவலுக்கு வந்துட்டு இறங்கி நிற்கிறாரு. ரொம்ப பரிதாபத்துக்குரிய நிலைமையில வந்துட்டு இறங்கி நிற்கிறாரு. எனக்கே அதை அந்த காணொலி பார்க்கும்போது லீக் ஆச்சு. எல்லாம் நிறையா இன்னைக்கு அவருடைய காணொலிகள் வந்து நிறையா லீக் ஆச்சு. அந்த லீக்டு ஆடியோவில் பார்க்கும்போது ரொம்ப ஒரு நமக்கே ஒரு பரிதாபம் இருந்தது. இந்த நிலைமை சீமான் அடைவார்னு நான் எதிர்பார்க்கல. இன்னும் கொஞ்ச காலம் அவர் தள்ளுவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கெல்லாம் இருந்தது. அதையெல்லாம் வந்துட்டு அவர் நிரூபிக்க முடியாமல் போயிடுச்சு. ரொம்ப பரிதாபமான நிலைமை. ஒரு அரசியல் தலைவர் சாதாரணமாக உருவாகிட முடியாது. ஒரு அந்த தலைவருங்கிற அந்த பதவி கிடைச்சாலே அந்த கேப்டன் தெரியுதுங்களா, அந்த பதவியை வந்துட்டு நம்ம எப்படி பயனுள்ள வகையில் பயன்படுத்திக்கிட்டா தான் தலைவர் மேலும் தலைவராக முடியும். ஏன்னா உதாரணத்துக்கு நீங்கள் அண்ணாதுரை எடுத்துக்கங்க, குறை கண்டுபிடிக்க முடியாது. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் எடுத்துக்கங்க, குறை கண்டுபிடிக்க முடியாது. வாழ்நாளில் இன்னைக்கு வரைக்கும் சயின்டிஃபிக்கலாக தேடுறாங்க. எம்ஜிஆரை பற்றி ஏதாச்சும் ஒரு சின்ன ஒரு அசிங்கமான ஏதாச்சும் ஒன்று வந்துருமா, செய்தி வந்துருமா, ஏதாச்சும் பெரிய இது வரைக்கும் தேடிட்டாங்க, சயின்டிஃபிக்கலாக தேடிட்டாங்க, எதுவுமே கிடைக்கல. ஒரு தலைவன் தன்னை ஆளுமைப்படுத்தி ஒரு மிகப்பெரிய ஒரு நிலைமையில் அடைஞ்சு, அவரும் ஒரு தனி மனிதன் தான். எம்ஜிஆர் வந்துட்டு இலங்கையிலிருந்து வந்து கும்பகோணத்தில் படிக்க முடியாமல் இருந்து இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு வந்து இந்த நாட்டினுடைய முதலமைச்சரானார்னா சாதாரணமாக இருக்க முடியாது. அவருக்கு எவ்வளவு எதிர்ப்பு இருந்திருக்கு, அவருக்கு அந்த காலகட்டங்களில் எப்படியெல்லாம் நெருடலை கொடுத்துருப்பாங்க அன்றைய அரசியல்வாதிகள், பொதுமக்கள், இன்னும் வெகுஜன மக்கள் எல்லாம் வந்துட்டு எடுத்தோடனே எம்ஜிஆரை ஏற்றிருக்க மாட்டாங்க. அது மாதிரி அவர் வந்துட்டு பண்பு அவருடைய ரத்தத்திலேயே அது ஊறி வந்தது. காரணம் என்னன்னா, அதனால தான் மாபெரும் தலைவராக இருந்தார். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வந்துட்டு மிகப்பெரிய தலைவராக இருந்தது காரணம் அவருடைய பிளட்ல வந்துட்டு அந்த இது எல்லாமே இருந்தது. யாரை இழிவுபடுத்த மாட்டாரு, யாரை அவருக்கு இல்லை, எம்ஜிஆர் கிட்ட இல்லாத கோபமா சீமான் கிட்ட என்ன கோபம் இருக்குது? உன்னை விட 1000 மடங்கு கோபம் அதிகமானவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அப்படிப்பட்ட கோபங்களை எல்லாம் எங்க வெளிப்படுத்தணுமோ அங்கதான் வெளிப்படுத்துவார். இடம் பொருள் ஏவல்ங்கிறத வந்துட்டு புரட்சி தலைவர் வந்துட்டு ரொம்ப அற்புதமான இது பண்ணாரு. நம்ம அண்ணாவை பார்த்ததில்லை, இருந்தாலும் அண்ணா கூட வந்துட்டு சாதாரணமா வந்திருக்க முடியாது. அப்படிப்பட்ட தலைவர்கள் வாழ்ந்த நாடு, நல்ல ஒரு காமராஜர், இப்படியெல்லாம் அடக்க ஒடுக்கங்களோட தெரியுதுங்களா? காமராஜருக்கு இல்லாத கோபமா சீமான் கிட்ட இருக்குது. உன்னோட கோபம் வெட்டி கோபம். அந்த வெட்டி கோபம் என்ன ஆயிடுச்சு, இன்னைக்கு சீமானை வெட்டி வீழ்த்தி விட்டது. இன்னைக்கு படுகுழியில் கிடைக்கிறார், படுகுழியில் பாதாளத்தில் கிடைக்கிறார். அவர் எழுந்து வருவதற்கு சான்சஸ் ரொம்ப குறைவு. ஏன்னா நம்ம கூட எதிர்பார்த்த சீமான் ஒரு இந்த தமிழ்நாட்டினுடைய ஆதிக்க சக்தியா வந்துருவாரு, அதிகார மையமா வந்துருவாரு அப்படின்னு நமக்கெல்லாம் ஒரு கணிப்பு இருந்தது. நம்ம கணிப்புக்கெல்லாம் வந்துட்டு இப்பவே வந்து தீனி போட்டுட்டாரு. அவருடைய இயலாமை காமிக்க ஆரம்பிச்சிட்டாரு. எந்த ஒரு மனிதன் தன்னுடைய மரணத்துக்கு முன் கூட வந்துட்டு தன்னுடைய மைனஸை காமிச்சிக்காதவன் தான் தலைவனாக இருக்க முடியும். இவர் வந்துட்டு சீமானை பொறுத்த வரைக்கும் வீக்னஸ் ரொம்ப ஜாஸ்தி. என்ன செய்யறாரோ அதை வந்துட்டு சாதாரண இந்த தெருப்பு நிது மாதிரி தான் இருக்கார். அவர் வந்துட்டு ஒரு பெரிய நாங்களாம் லீடராக ஆகுவாருன்னு நினைச்சோம். அவர் சாதாரண இந்த ஆடல் பாடலுக்கு வந்துட்டு டைரக்ட் பண்ண மாதிரி தான் அப்படித்தான் வந்திருப்பாராட்டிருக்குது சினிமாவில். அவர்கிட்ட ஒரு பெரிய சரக்கு இருக்கிற மாதிரி தெரியல. அதனால் ஒரு நல்ல சரக்கு இருக்கிற ஒரு ஆளுமையாக இருந்தால் இப்படி புலம்ப மாட்டார். மாலதி கிட்ட போயிட்டு அந்த ஒரு நிருபர் நினைக்கிற யூடியூப்பர் மாலதி கிட்ட வந்துட்டு ஒரு இதில் புலம்புறாரு. சவுக்கு சங்கரனுடைய ஃப்ரெண்டு அந்த மாலதிங்கிறவங்க அவங்கக்கிட்ட வந்துட்டு போய் ரொம்ப கெஞ்ச ஆரம்பிச்சிருக்கிறாருங்க. என்னை ஏன் வந்து இந்த யூடியூப் ரூட்டஸ் மைனர் வந்து இப்படி ஏன் என்னை தொந்தரவு பண்ணுறாரு, நான் அவருக்கு என்ன பாவம் செஞ்சேன்? அடுத்தது வந்துட்டு அதர்மம் மனோஜ் வந்துட்டு ரொம்ப ஏன் என்னை பாடாப்படுத்துறான், என்னோட தூக்கத்தையே கெடுக்கிறான், இவங்களுக்கெல்லாம் என்ன நான் என்ன செஞ்சேன்? ஆனால் நீ எவ்வளவு மற்றவங்களுக்கு என்னென்ன செஞ்ச? எம்ஜிஆர் உனக்கு என்ன பாவத்தை செஞ்சார் சொல்லு பார்க்கலாம். எம்ஜிஆர் இல்லைங்கிற தைரியத்தில் நீ எம்ஜிஆரை எவ்வளவு கேவலப்படுத்தி பேசின, அதனுடைய பலன் பார்த்தியா இப்போ கிடைச்சிடுச்சு. பெரியாரை நீ பேசுகிற அளவுக்கு உனக்கு என்ன யோக்கியதை இருக்குது? இப்போ எல்லாமே ஒட்டு மொத்தமாக நீ வந்துட்டு இன்னும் யாரையும் விட்டு வைக்கல. நீ வந்துட்டு கருணாநிதியிலிருந்து கருணாநிதி பேசும்போதும் கூட அரசியல் நாகரிகம் கருதி பேசினா பரவாயில்ல. இப்போ வந்துட்டு அந்த பாட்டை வந்துட்டு ஏதோ ஒரு தடவை ஒரு இது ஆயிடுச்சுங்கிறதுக்காக அந்த பாட்டை வந்துட்டு அவ்வளவு தூரம் போட்டு ஒரு வாழ்ந்து மறைந்த ஒரு தலைவரை வந்துட்டு இவ்வளவு இழிவுபடுத்த வேண்டிய அவசியம் இல்லையே. அப்போ உனக்கு வந்துட்டு வந்துடுச்சுல்ல, நீ பண்ணின எல்லா ஆடியோ லீக் அவுட் ஆயிடுச்சு. நீ வந்துட்டு இது வந்து டூப்ளிகேட்னு நீ சொல்லவே முடியாது. சீமான் வந்துட்டு வெளியான ஆடியோக்கள் அனைத்தும் வந்துட்டு உண்மையான உண்மையான வீடியோக்கள், ஆடியோக்கள் சாரி. ஆனால் அதை வந்து நீ மறுக்க முடியாது. ஏன்னா நீ வந்துட்டு சாதாரணமாக மனோஜ் கிட்ட பிச்சை எடுத்திருக்கிற, அதர்ம மனோஜ் கிட்ட கெஞ்சி இருக்கிற. அடுத்தது இவர் யூடியூப் ரூட்டஸ் மைனர்கிட்ட ரொம்ப கெஞ்சி இருக்கிற. அடுத்தது வந்து சவுக்கு சங்கர் ஏன் என்னை இப்படி பேசுறாரு, என்ன ஒரு எலெக்ஷன் அவர் நியாயத்தை தானே சொன்னாரு. நீ எத்தனை பேர்த்த நக்கல் நையாண்டி பண்ணுன, அதுல சவுக்கு சங்கர் இன்னும் நையாண்டி பண்ணுறதுல என்ன தவறு இருக்குது? அந்த நிலத்தை பிடிச்சிருவான், இந்த நிலத்தை பிடிச்சிருவான், என் கைக்கு சிக்குச்சு, நான் உன் கைக்கு சிக்குனதெல்லாம் எது சிக்குச்சு? இந்த பாவப்பட்ட அந்த பெங்களூர் அந்த நடிகை அவங்க தான் சிக்குனாங்க. மற்றபடி வந்துட்டு உனக்கு வந்துட்டு பாவப்பட்டவங்க தான் சிக்குனாங்க. அவங்களையெல்லாம் நீ துவசம் பண்ணுன, அதனுடைய பலன் பார்த்தியா? அவங்களுக்கெல்லாம் பண்ணின துரோகங்கள், நீ பண்ணின ஒட்டுமொத்த துரோகத்துக்கு தான் உனக்கு வந்துட்டு கடவுள் வந்துட்டு கூலி கொடுத்துருக்கார். தெரியுதா? நீ வந்துட்டு நாம் நல்லவன் நல்லவன், இப்ப நீ நல்லவங்கிற எனக்கு கூட அனுதாபம் வருது. நாம கூட ஏன் சீமான ஆதரிக்காம போயிட்டோம், பரிதாபம், எவன் தான் தவறு செய்யல அப்படின்னு நினைக்கிற. நீ வந்து கொஞ்சம் விட்டா நீ வந்துட்டு மறுபடியும் வந்துட்டு உங்களுடைய குணதிசயத்தை காமிப்பீங்க. பேசுறதெல்லாம் வந்துட்டு லெனினை பத்தி பேசுறது, சேகுவாராவை பத்தி பேசுறது. இங்க இருக்கிற தலைவர்களை உனக்கு வந்து தலைவர்களாகவே தெரிய மாட்டாங்க. எம்ஜிஆர் எல்லாம் பார்த்தா உனக்கு ஒரு தலைவர் மாதிரியே தெரியாது. அவங்களையெல்லாம் நீ ஃபாலோ பண்ணி நல்லா இருந்திருந்தா உன்னுடைய அரசியல் அமைப்பு இன்னைக்கு நீ பண்ணின உழைப்புக்கு இன்னைக்கு மிகப்பெரிய ரிவார்டு உனக்கு கிடைச்சிருக்கு. அதெல்லாம் வந்துட்டு நீங்க தவற விட்டுட்டாரு சீமான், வந்துட்டு ஏதோ ஒரு வகையில கோட்டை விட்டுட்டாரு. இனி வந்துட்டு போய் பிடிக்கலாம் அப்படின்னு அதுக்கு முயற்சி பண்றாரு. இனி அது பிடிக்கிறதுக்கு 99% விழுக்காடு என்னுடைய பார்வையில் அந்த லட்சியத்தை அடைகிறதுக்கு சீமானுக்கு வாய்ப்பு மிக மிக குறைவு. ஏன்னா இடையில ஏற்பட்ட கள்ளக்குறிச்சி தேர்தலையே நம்ம பார்த்தோம். அப்படி ஒரு சீமான் மேல அபரீதமான ஒரு நம்பிக்கை மக்களுக்கு இருந்திருந்தா ஒரு 20,000 30,000 வாக்குகளாவது விழுந்திருக்கணும். அதெல்லாம் வாங்கக்கூடிய யோகியதையே இல்லை. அதனால வந்துட்டு இந்த இளைஞர்களை வந்துட்டு மடைமாற்றம் செஞ்சு இளைஞர்களை கையில வச்சுக்கிட்டு ஏதோ ஒரு பிளப்புவாத அரசியல் தான் பண்ணிட்டு இருக்காரு சீமான். சீமானால வந்துட்டு ஒரு பெரிய லட்சியத்தை அடையவே முடியாது என்னைக்கு இருந்தாலும். அதை விட தன் கட்சியில் இருக்கிற ஒரு பெண்மணி, காளியம்மாள்ங்கிற ஒரு பெண், அதை பார்த்து பிசுறுங்கிறாரு. பிசுறுனா என்ன அர்த்தம்? What is the meaning பிசுறு? என்னையா பிசுறு? அது வந்துட்டு உன் கட்சி உனக்காக அதெல்லாம் வந்துட்டு இரவு பகல் பாராம வந்துட்டு உழைச்சது, வேலை பார்த்தது, இதுக்கு நீ கொடுக்குற கூலி தான் பிசுரா? காளியம்மாள் பிசுறுங்கிற, சிவசங்கர் ஒரு பிசுறுங்கிற, இந்த ரெண்டு பிசுறுகளை வெட்டிட்டாக்க எல்லாமே முடிஞ்சுது. ஏன்னா கட்சியில வந்துட்டு அடுத்த கட்ட தலைவர்களே உருவாகக்கூடாதுன்னு நினைக்கிற ஒரே உலகத்துல ஒரே தலைவன் நீதாய்யா. அதனாலதான் வந்துட்டு நீ ஏன்னா மற்ற யாருமே வளரக்கூடாது, நீ ஒருத்தன் தான் தலைவன். செந்தமிழன் சீமான் ஒருவர் மட்டுமே தலைவரா இருக்கணும் நாம் தமிழர் இயக்கத்துக்கு. அந்த பேரு கூட நீ வந்துட்டு மற்றவங்ககிட்ட இருந்து களவாடிக்கிட்டு வந்த பேரு தான். ஆதித்தனாருடைய பேரைத்தான் நீ வந்துட்டு எடுத்துட்டு வந்து வச்சிட்டு இருக்க நாம் தமிழருங்கிறது. நான் கூட என்னமோ நீ தான் புதுசா கண்டுபிடிச்சிட்டியோ என்னமோ அப்படின்னு சீமான் மேல எனக்கு கூட ஒரு நிதி இருந்தது. அதுக்கெல்லாம் வந்துட்டு வாய்ப்பே கொடுக்கல சீமான். அதனால சிவசங்கரை வந்துட்டு பிசுறுங்கிற கட்சிக்கு உழைச்சவன் தெரியுதா? அவங்கள எல்லாரும் போயிட்டாங்கன்னா உன் கட்சியில நாலே நாலு பேர் தான் மிச்சம் மிகுதி இருக்கிறாங்க. காளியம்மாள், சிவசங்கர், இடும்பவன கார்த்தி அண்டு சாட்டை துரைமுருகன். அது ஒரு உன்னை வச்சு இப்போ உன்னால வந்துட்டு அவங்கெல்லாம் லாபம் அடைஞ்சிருக்காங்க, இல்லைன்னு சொல்ல முடியல. You are also one of the corporate company Seeman. ஏன்னா நீ வந்துட்டு ஒரு கார்பரேட் கம்பெனி தான். உன்னை வச்சு இவங்கெல்லாம் ஒரு 4 பேர் பலன் அடைஞ்சிருக்காங்க, அடைய முடியாத லட்சியத்தை அடைஞ்சிருக்கிறாங்க. ஈவன் காளியம்மாளா இருக்கட்டு, ஈவன் இடும்பவனம் கார்த்தியா இருக்கட்டு, இல்லை சாட்டை துரைமுருகனா இருக்கட்டு, இவங்களை எல்லாம் வச்சு உன்னால அவங்களுக்கு கொஞ்சம் பயன் அவங்களுக்கு கொஞ்சம் பயன் கிடைச்சது. அதனால வந்துட்டு இது வந்துட்டு நீங்க வந்துட்டு அரசியல் அமைப்பை வந்து அடுத்த லெவலுக்கு நீங்க எடுத்துட்டு போற அளவுக்கு வந்துட்டு சீமானுக்கு வந்துட்டு அந்த உண்மைத்தன்மை குறைந்து விட்டது. ஏன்னா வேற வழி இல்லை. ஏன் சீமானை இவ்வளவு தூரம் சொல்றேன்னா, முற்காலத்தில் நம்ம என்ன, அதுதான் ஒவ்வொரு மனிதர்களும் நினைத்து கொள்ளுங்கள், நாம் நல்லவர்களாக இருந்தால் மட்டும் போதாது, வல்லவர்களாக இருக்க வேண்டும் என்று எம்ஜிஆர் அடிக்கடி சொல்லுவார். அந்த வார்த்தையை உபயோகப்படுத்துவார். அதுபோல நல்லவராக இருந்திருந்தால் சீமான் இந்த நிலையில் இந்நேரம் நல்ல எட்டக்கூடிய நிலையை எட்டி இருப்பார். இப்போது வரக்கூடிய இவருக்கு பின்னாடி வரக்கூடியவர்களையெல்லாம் கண்டு பயந்து அஞ்சி கொண்டிருக்கிறார், நடுங்கிக் கொண்டிருக்கிறார். எங்கே விஜய் வந்து விடுவாரோ அரசியலுக்கு என்று நடுங்கிக் கொண்டிருக்கிறார். விஜய் வருவதற்கு முன்பாக ரஞ்சித் வந்து விட்டார். என்ன செய்ய போகிறாய்? அண்ணன் அண்ணன் என்று கூறிக்கொண்டு ஒருவரை கூறிக்கொண்டு கும்மாளம் அடித்துக் கொண்டிருந்தாய். இப்போது அண்ணனும் உனக்கு எதிரியாகி விட்டார். இப்போது நீ என்ன செய்ய போகிறாய்? உனது அண்ணனும் உனக்கு எதிராக நிற்கிறார். உனது தம்பி ரஞ்சித்தும் வந்துவிட்டார். இவர்களை எல்லாம் தம்பி தம்பி என்று கூறி வசப்படுத்தி இவர்களை வைத்து நீ பிளப்புவாத அரசியல் செய்வதை தவிர உனக்கு வேறு வழி இல்லை. இவர்களெல்லாம் எக்காலத்திலும் உன்னை கூட வைத்துக் கொள்ள மாட்டார்கள், கூட வைத்துக்க மாட்டாங்க. காரணம் என்னன்னா உன்னுடைய குசும்புத்தனம் அவ்வளவு. அதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டியாச்சு, நீ பண்ணாத. அதனால தான் எப்பவுமே நாம் நல்லவர்களாக இருக்க வேண்டும் என்றால் நமக்கெல்லாம் ஒரு சீமான் மாதிரி ஆட்கள் எல்லாம் முன்னுதாரணம். நாம இன்னொருத்தரை வந்துட்டு குறை சொல்றதுக்கு முன்னாடி நம்மை மற்றவர்கள் குறை சொல்லாம பார்த்துக்கிட்டோம்னா தான் நம்ம மற்றவங்க குறை சொல்ல மாட்டாங்க.
நீ வந்து எடுத்ததுக்கெல்லாம் வந்துட்டு வாழ்வீச்செல்லாம் பண்ணுன, இது சினிமா இல்லை, it is not movie. ஏன்னா நீ பண்ணக்கூடிய கர்ம காரியங்கள் அனைத்தும் உனக்கே வந்து தின்னாடி நிற்குது. நீ யாருக்கும் வந்துட்டு நன்றியுள்ளவனாக இருக்க மாட்டாய். ஏன்னா ஒரு இயக்கத்துக்கு வந்துட்டு கஷ்டப்படுறவங்களை எல்லாம் இவ்வளவு புண்படுத்தி காளியம்மாளை வந்து பிசுறு, சிவசங்கரன் ஒரு பிசுறு, அடப்பு, என்னையா பாஷை இதெல்லாம், என்ன பாஷை, சங்கேத பாஷை, அடப்புங்கிறது, கிரீஸுங்கிறது, டப்பா கிரீஸுங்கிறது, அதெல்லாம் விட்டா கூட பரவாயில்ல. இதையெல்லாம் விட்டுட்டோமா, யூடியூப் ரூட்டஸ், அந்த அதர்ம மனோஜி இவங்களையெல்லாம் விட்டாச்சா, கடைசியில எங்க மகாபிரபு சன்னிதான பிரபு அவர் எங்கேயோ ஒரு கைலாசாவில் இருக்கிறாரு, அவரை போயிட்டு வம்பிழுத்து இருக்கிறியே, உனக்கு என்னையா அவர் பாவம் பண்ணாரு? இந்த சீமான் கடைசியில போற போக்குல போயிட்டு யாரு கூட நின்றுருக்காருன்னு பாருங்க. இவ்வளவு பெரிய வீரவசனம் பேசின சீமான், பிரபாகரன் தலைவர்னு சொல்ற சீமான் யாரை போய் ஒப்பீடு பண்றாரு, யாருகிட்ட போய் பொறாமப்படுறாரு? நம்ம இங்க ஒரு சப்பிச்சு போச்சுங்களே, பெங்களூர் பிடுதியில ஒரு சாமி இருந்தாருங்களே, பிடுதியில பிரம்மானந்தா, சாரி பிரம்மானந்தா இல்லை, அவர் பேரு கூட ஞாபகத்துக்கு வரல, கைலாச சாமின்னே சொல்லிடுவோம். ஏன்னா நமக்கு அவரு நித்தியானந்தா வந்துட்டு பரிவராஜகமா வாழ்றாருன்னு அவரை போயிட்டு நீ அவரு கூட போட்டி போடுறீங்கன்னா, நீ ஏன் இந்த வீடியோ போடுறோம்னா, நீ வந்து உன்னுடைய கடை நிலை எந்த அளவுக்கு நீ வந்துட்டு ஒரு மோசமான நிலையை அடைஞ்சிருக்கிற. நித்தியானந்தா கூட போய் போட்டி போடுற அளவுக்கு நீ ஆள்னா சொல்லு பார்க்கல. நீ அவராவது ஒரு பெரிய well talent person, without passport, without immigration, ஏது ஒரு மயிறு இல்லை, மண்ணாங்கட்டி இல்லை, ஒன்றும் இல்லாமல் போயிட்டாங்கன்னா ஒரு ஒரு தமிழ்நாட்டில் பிறந்த ஒரு பையன் சாமியாராகி வெளிநாட்டுக்கு போய் அங்கே ஒரு நாட்டையே ஒரு நாட்டை கைலாசாங்கிற ஒரு நாட்டை ஏற்படுத்தி இருக்கிறாருன்னா அவர்கிட்ட போய் நீ போட்டிக்கு போறிய சொல்லு பார்க்கல. இவ்வளவு பெரிய நாடு, இவ்வளவு பெரிய எந்த வழி, வான்வழியில போனாரா, கடல் வழியில போனாரா, இல்ல தரை வழியா போனாரா, தவழ்ந்து போனாரா, எப்படியோ போய் இன்னைக்கு வரைக்கும் இந்திய அரசாங்கம் வந்துட்டு அவரை கண்டுபிடிக்க முடியலையே. அவர் மேல வந்துட்டு இது வரைக்கும் எத்தனையோ வழக்குகள் இருக்குது. ஒரு வழக்குகளையாவது இன்னைக்கு அவர் பட்டு செய்தி அடிபடுறாரா? இல்லையே. அவரே கண்காணாத தேசத்துக்கு போய் அவரு ரொம்ப சுகமா அனுபவிச்சுக்கிட்டு இருக்காரு வாழ்க்கைய. நீ போயிட்டு அவர்கிட்ட பங்கு கேட்கறீன்னா உன்னுடைய நிதி என்ன இருக்கு சொல்லு பார்க்கலாம். இதுதான் பிரபாகரனை ஃபாலோ பண்ணக்கூடிய உங்களுடைய பிரபாகரனை ஃபாலோ பண்றங்கிறீங்க, பிரபாகரன் தலைவருங்கிறீங்க. அவர் வந்து இதையா உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு போனாரு சொல்லுங்க. அதனால இனி முதல் உங்களுக்கு வந்துட்டு பிரபாகரனை எல்லாம் நீங்க டீகோட் பண்ற வேலையெல்லாம் விட்டுறணும். ஏன்னா அதுக்கெல்லாம் அருகதை இல்லை இந்த சீமானுக்கு. ஏன்னா பிரம்மானந்தா கூட நித்தியானந்தா கூட போயிட்டு என்னைக்கு போட்டிக்கு போனே நீ அங்க போய்க்க களத்துல இறங்கிக்க.
அதன் கூட கொச்சையான வார்த்தை. இன்னும் இந்த விஜயலட்சுமி பத்தி இன்னும் எவ்வளவு நீ அசிங்கமா பேசுன, ஏதோ அவங்க தவறு பண்ணிட்ட மாதிரி நீ தவறு பண்ணிட்டு அவங்கள குற்றம் பண்ணிட்டாங்கன்னு சொன்ன. அதே மாதிரி அந்த வீரலட்சுமின்னு ஒருத்தர், அவங்கள எவ்வளவு நீ அசிங்கப்படுத்துற, அவங்க கூட சம்மந்தம் இல்லாம உன்னுடைய இதுல நுழைஞ்சிருக்கலாம், நீங்க பண்ணினதுல ஏதாச்சும் ஒரு நியாயம் இருக்கலாம். ஆனா விஜயலட்சுமி வந்துட்டு அவ்வளவு கேவலப்படுத்துனீங்க, புண்படுத்தினீங்க. அதுக்கெல்லாம் ஒட்டுமொத்த கூலியை இறைவன் கொடுத்துட்டாரு. அதனால வந்து அரசியல்வாதி, நல்ல அரசியல்வாதி ஆகணும்னா உங்ககிட்ட வந்துட்டு பேசிக்கலா வந்துட்டு உங்களோட கேரக்டரை மாத்திக்கணும். இவ்வளவும் சொல்லிட்டு சீமானுக்கு நாம சொல்லக்கூடியது, ஒரு யாரோ ஒரு தலைவரை பாருங்க, மற்ற தலைவர்களை எல்லாம் பாருங்க. ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கங்க, உங்க மாதிரி வந்துட்டு இவ்வளவெல்லாம் சீப்பா போயிருந்தாருன்னா எடப்பாடி கூட ஒரு தலைவராக இருந்திருக்க முடியாது, அதிமுகவை நிர்வகிக்க முடியாது. படிச்சாரோ ஏதோ அவர் லெவலுக்கு என்ன முடியுதோ அதை செய்யறாரு. அது மாதிரி நீங்க வந்துட்டு மற்றவர்களை அவமானப்படுத்துவதிலிருந்து நீங்க வந்து திருத்திக்குங்க. ரெண்டாவது, எல்லாத்துக்கும் நம்மை நம்பி இருக்கிற, உங்களை நம்பி இருக்கிற இயக்க தோழர்களுக்கு வந்துட்டு 100% உண்மையாக இருந்தால் மட்டும்தான் தலைவராக இருக்க முடியும். நாங்கள்லாம் ஏன் இறந்து எம்ஜிஆர் இறந்து ஒரு 30 வருஷம் 35 வருஷ காலம் ஆச்சு. இன்னைக்கு நாங்கள்லாம் ரொம்ப புனிதமாக பார்க்கக்கூடிய தலைவர்னா காரணம் அவர்கிட்ட இருந்து. இப்போ கூட நான் இதில் நீ நான் வா போன்னு ஒரு அசிங்கமான வார்த்தை சொன்னால் கூட எம்ஜிஆர் ஏற்றுக்க மாட்டார். நான் சொன்னதில் கூட ஒரு சில தவறுகள் இருக்குது, சாரி, மன்னிக்கணும். ஆனால் இதை கூட தலைவர், புரட்சி தலைவர் ஏற்றுக்க மாட்டார். அப்படிப்பட்ட ஒரு தலைவர் நாங்கள்லாம் தூரத்திலிருந்து பார்த்து வளர்ந்தோம். ஒரு கட்டமைப்பு அதிமுக எம்ஜிஆர் வந்து அப்படி ஒரு அற்புதமான கட்சியை வளர்த்தெடுத்தாரு. அது மாதிரி எல்லாம் வந்துட்டு இன்னைக்கு ஒரு 35 ஆண்டு காலம் கழித்தும் கூட இன்னைக்கு நாங்கெல்லாம் புரட்சி தலைவரை தெய்வமா நினைக்கிறோம்னா காரணம் தலைவர் அந்த மாதிரி. உங்களை எல்லாம் நீங்கெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் அதான் சொல்லுவாங்க, நண்டு கொளுத்தா வங்குல இருக்காதும்பாங்க. இந்த கொஞ்சம் உங்களுக்கெல்லாம் அந்த அரசியல் அந்த போதை வந்த உடனே சீமானுக்கெல்லாம் தள்ளாட ஆரம்பிச்சிட்டாரு. தண்ணி போட வேண்டிய அது பரவாயில்ல, அது எல்லாரும் செய்யறாங்க. ஊழலை பத்தி பேச வேண்டியதானே. இப்ப அதெல்லாம் ஊழலையெல்லாம் பத்தி பேச மாட்டாரு. போயிட்டு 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 இந்த நித்யானந்தாவை பேசுறது, வீரலட்சுமி பேசுறது, விஜயலட்சுமி பேசுறது, அடுத்தது வந்துட்டு ஒண்ணுமே அப்புராணியா தெரிஞ்சிட்டு இருக்கிற காளிமாலை பிசுறுங்கிறது, அடுத்தது அந்த அந்த தம்பி சிவசங்கரை வந்துட்டு பிசுறுங்கிறது. அப்ப என்ன உங்களுடைய நோக்கம்? எல்லாரும் வெளியில போயிடணும், போயிட்டு நீங்க மட்டும் நிம்மதியா இருக்கணும். ஏன்னா குடும்பத்தை கொண்டுட்டு வந்துட்டீங்க, கட்டுக்கோப்பா குடும்பம் வந்தாச்சு, உங்களுடைய உறவுகள் மகன்கள் எல்லாம் வந்தாச்சு, இதை வச்சு நம்ம அரசியல் பண்ணுவோங்கிற ஒரு அதே தான் எல்லாம் உங்களுக்கு எல்லாம். நீங்களும் ஒரு காலகட்டத்தில் குடும்ப அரசியலுக்கு தான் வந்துகிட்டு இருக்கிறீங்க. அது வர்றதுக்கு முன்னாடி புயல் பூகம்பம் எல்லாம் வேகமாக வர ஆரம்பிச்சிடுச்சு. விஜய்ங்கிற ஒரு புயல் கிளம்பிடுச்சு, பூகம்பம் கிளம்பிடுச்சு, இன்னும் எது எது வருதோ தெரியாது. எல்லாம் இதுக்கெல்லாம் வந்து ஆக்கிரம் பண்ணிடுச்சுனாக்கா உங்களுக்கு வந்துட்டு இங்கே வந்து தமிழ்நாட்டில் வந்துட்டு சீமானுக்கு ஒரு வெற்றிடம் தான் நினைக்கிறேன். இவர் வந்து அடையக்கூடிய இடத்த வந்துட்டு அடையவே முடியாது. நான் எவ்வளவோ நாம் திங்க் பண்ணி பார்த்துட்டோம், எவ்வளவோ அனலைஸ் பண்ணி பார்த்தாச்சு. சீமானுக்கு வந்துட்டு அரசியலில் வந்துட்டு கைரேகை வந்துட்டு ஜாதகம் சரியில்லை. அதனால சீமான் வந்துட்டு அரசியலில் ஜொலிக்கிறது வந்துட்டு ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏதோ இளைஞர்கள் இருக்கிறாங்க, படைகள் இருக்குது, இதெல்லாம் கொஞ்ச காலங்கள் தான். ஏன்னா நீங்களே செதற விட்டுருவீங்க. சீமானாலேயே வந்துட்டு இந்த இளைஞர்கள் எல்லாம் விலகி ஓட ஆரம்பிச்சிருவாங்க. காரணம் அவங்களுக்கு இன்னும் அந்த தெரியல, ஒரு தலைவன் ஏற்றுக்கிட்டாங்க, அதனால உங்களுக்கு பின்னாடி இன்னும் நின்றுகிட்டு இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் வந்து என்னைக்கு திசை திரும்புகிறாங்களோ அன்னைக்கு வந்து சீமானுக்கு மிகப்பெரிய இடி இருக்குது. அந்த இடி விழுந்ததுன்னா சீமானுடைய அரசியல் வாழ்வு வந்து அற்ப வாழ்வு ஆயிடும். அதனால இனிமேல் நல்ல தலைவனா ஆகிறதுக்கு பண்புகளை கத்துக்கணும். இதெல்லாம் இனி போய் எங்க போய் கத்துக்க முடியும்? ஏறக்குறைய சீமான் அவர்களுக்கு ஒரு 58 வயசு இருக்குன்னு நினைக்கிறேன். இனி போய் அவர் எங்க போயிட்டு இனி அந்த பண்பு அது இதெல்லாம் அங்கே என்ன ஒன்று செய்யலாம். அண்ணாமலை எங்கேயோ போயிருக்காரு, லண்டனோ எங்கேயோ போயிருக்காரு அரசியல் கத்துக்கிறதுக்கு, அரசியல் படிக்கிறதுக்காக போயிருக்காரு, பொலிட்டிக்கல்ல இப்போ ஏதோ பொலிட்டிக்கல் படிக்கிறதுக்காக போயிருக்காரு. அவர் கூட சேர்ந்து போய் நீங்களும் போயிட்டு ஏதாச்சும் ஒரு கேம்பிரிட்ஜில் இது போயிட்டு ஒரு அரசியல் ஞானத்தை கற்றுக்கிட்டு வந்துட்டு நீங்கள் வந்தால் இந்த தமிழக அரசியலுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப ஏதோ சீமானுக்கு இதை பேசணும், இது சீமானுக்கு கொடுக்குற காம்ப்ளிமெண்ட் கொடுக்கணும்னு நினச்ச கொடுத்தாச்சு. ஓகே, இதை வந்து சீமான் வந்து சீமான் தான். ஏன்னா நீங்கள் எத்தனை பேர்த்த வசப்பாடுனீங்க, அதனால் எங்கள் மாதிரி ஆட்கள் நீங்கள் வசப்பாடுறது உங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. மன்னிக்கணும் சீமான், மன்னிக்கணும். இருந்தாலும் நீங்கள் உங்களை மாற்றிக்கொண்டு ஒரு நல்ல தலைவராக வளர வாழ்த்துக்கள். அன்புடன் KARAGHOPIN VOICE, Erode Selvam. KARAGHOPIN VOICE நேயர்களுக்கு ஒரு சின்ன ரெக்வஸ்ட், ஹம்பிள் ரெக்வஸ்ட். நம்ம சேனலுக்கு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கொஞ்சம் நம்ம சேனலுக்கு வந்துட்டு சப்ஸ்கிரைப் இன்னும் பண்ணாமல் இருக்கிறவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலில் ஒரு பொலிட்டிக்கலில் வந்துட்டு ஒரு நல்ல நிலையை எட்டுறதுக்கு வந்துட்டு நீங்கள்லாம் ஒரு ஆதரவு கொடுக்கணும்னு கேட்டு நன்றியுடன் ஈரோடு செல்வம்.